வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். புதிய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனான seth Rollins மற்றும் நான் ஒரு ஒரு டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே Roman அண்ட் பங்கை கழுவி கழுவி ஊற்றி விதமாக இன்றைக்கி நிறைய ஸ்பீச் பேசினாங்க. வாங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனேயே உங்களுடைய world heavy weight champion, sorry புதிய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் seth Rollins ஐ மக்கள் கூட்டம் எப்போவுமே seth Rollins ஐ வரவேற்பாங்க. seth Rollins உக்கு ஃபேன்ஸ் ஹீல் பண்ணாலும் ஃபேஸ் டர்ன் பண்ணாலும் Roman Reigns மாதிரி குறையவே குறையாது. அவர் பாட்டை பாடி உற்சாகமாக வரவேற்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பால் ஹேமன் பேச ஆரம்பிக்கிறாரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன். நான் ஒரு உண்மையான கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அதாவது கோட் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டேன். என்ன பார்த்து சில பேர் வந்து அதிர்ஷ்டம் கெட்டவன், இந்த இடத்துக்கு போனால் கண்டிப்பாக வந்து விளங்க மாட்டான், இவன் ஒரு பச்சோந்தி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க. நான் அவங்க முன்னாடி சொல்கிறேன், நான் பச்சோந்தி தான். நான் இருக்கிற இடத்துல இந்த டைட்டில் இருக்குது. நான் ஒரு கோட். நீங்கள் கோட் அப்படின்னு சொல்லிட்டு லெஜெண்டரி ரெஸ்லர்ஸை சொல்கிற மாதிரி என்னையும் நீங்கள் சொல்லணும். ஏன்னா கோட் என்ன பண்ணுவானோ அதை நான் பண்ணிட்டேன். seth Rollins கிட்ட நான் சேர்ந்து நாலே மாதத்தில் இப்போ seth Rollins நான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கிட்டேன். என்னுடைய பவர் என் கூட இருக்கிறவனை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்குறது. seth Rollins ஐ பீட் பண்ணதுக்கு இந்த இடத்துல பங்கு இருக்காரா இல்லை Roman Reigns இருக்காரா? தற்போதைக்கு யாரும் கிடையாது. ஏன் seth Rollins கூட முன்னாடி வந்து பேசுறதுக்கும் தகுதியே கிடையாது. ஏன்னா ரெண்டு ஃப்யூச்சரை வளர்த்து விட்டுருக்காரு. முதல் future the big dog Bron Breakker அப்படின்னு சொல்கிறாரு. The big talk அப்படிங்கிற பேர் Roman ரெயின்ஸோடைய பழைய பேர். பிக் டாக் பிரான் பிரேக்கர் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் தான் ஃப்யூச்சரா. அண்ட் அனதர் ஒன் ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இன்னொரு ஃப்யூச்சர் யாருன்னா பிரான்சன் ரீட். பிரான்சன் ரீடுக்கு அவர் என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா? ட்ரைபிள் பூட்ஸ். அதாவது Roman Reigns வந்து ஊலாஃபாலா மாலையை போட்டதுனால அவர் ட்ரைபிள் சீஃபு. Roman ரெயின்ஸோடைய ஷூவையே மாலையாக போட்டிருக்கிறதுனால இவர் வந்து ட்ரைபிள் பூட்ஸு. யோ தயவு செஞ்சு அந்த ஷூவை கலத்தியா, உண்மையிலேயே தாங்க முடியல. அதுக்கு நீ ட்ரைபிள் சீஃப் மாலையை போட்டிருந்தா கூட ஓகேன்னு சொல்லிடுவேன். ஷூவை போட்டுட்டு நீ ட்ரைபிள் சீஃப்னு சொல்லுறியே, அப்போ Roman ரெயின்ஸுக்கு எந்த பொருள் எடுத்தாலும் நீ ட்ரைபிள் சீஃப். ம் சரிதான். ஸோ இதுதான் அவர் சொல்கிறாரு, tribal boots Bron Breakker and world heavyweight champion Roman Reigns அப்படின்னு சொல்லும்போது கண் அப்படியே மேலே போயிடுது. தலைவனுக்கு பழைய ஞாபகம் வந்துட்டு போல இருக்குது. seth Rollins பார்க்குறாரு, என்னடா வேர்ல்டு ஹெவி சாம்பியன் சொல்லிட்டு Roman Reigns சொல்கிறாரு அப்படின்னு. My tribal chief Roman Reigns அப்படின்னு பாசமாக வேறு சொல்லியிருப்பாரா? நோ, My tribal chief not here. Roman Reigns கூட நான் இருக்கிற வரைக்கும் தான் அது செல்லுபடியாகும். அண்ட் Roman ரெயின்ஸோடைய டைட்டில் ரேஜின் முடிஞ்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் Roman Reigns கூட நான் இல்லை, நல்ல பாண்டிங்கில் இல்லை அப்படிங்கிறது தான். Roman ரெயின்ஸை விட்டு நான் எப்போ போனோனோ அப்போவே Roman ரெயின்ஸோடைய டைட்டிலும் போயிடுச்சு. உண்மையை சொல்லணும்னா greatest of all time Roman Reigns கிடையாது, நான் தான். என் கூட இருந்தனால தான் ரோமனுக்கு டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆயிரத்தி முந்நூறு நாள் சாம்பியனாக இருந்தான். இப்போ அது நடக்க போகிறதில்ல. இப்போ இந்த சாம்பியன்ஷிப் பிளேட்டில் யாருடைய பேர் பதிச்சிருக்குது கொஞ்சம் பாருங்கள் மக்களே. Seth freaking Rollins. நான் ஒரு ஓரக்கலாக இந்த இடத்துல சொல்கிறேன், நான் ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமுக்கு எடுத்துக்காட்டு இந்த சாம்பியன்ஷிப்பில் seth Rollins பேர் இருக்கிறது. நான் ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் the Oracle. நான் இந்த இடத்துல ஒரு ஓரக்கலாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். என் டீமில் இருக்கிற எல்லாரையுமே சாம்பியன் ஆக்குவேன், அது என்னுடைய கடமை. இதுக்கப்புறமா நீங்கள் எல்லாருமே என்ன கோட் ஓராக்கல் அப்படின்னு கூப்பிடுங்க. அந்த பேருக்கு ஏற்ற வேணா அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இந்த பேருக்கு சொந்தம் கொண்டாடுறதுக்கு வேறு யாரும் வர முடியாது. ஏன் பங்கோ Roman ரெயின்ஸால் கூட வர முடியாது. ஏன்னா அவங்கள பெரிய ஆளாக்குனதே நான் தான் அப்படின்னு பேசிட்டு seth Rollins கிட்ட மைக்கை கொடுக்குறாரு. seth Rollins மைக்கை எடுத்து வாங்கின உடனே மக்களெல்லாம் ஓ அந்த பாட்டை பாடும்போது புரோக்லன் முட்டாள் மக்களே அப்படின்னு திட்டுறாருங்க. மக்கள்லாம் கொண்டாடினவங்க எல்லாரும் பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா அப்படின்னு. நீங்கள்லாம் முட்டாள்கள் தான். சில நேரங்களில் சில விஷயங்களை வெறுக்கு தாக்குதவங்க முட்டாள்கள் தான். இந்த seth Rollins க்கு கால் உடைஞ்சிடுச்சு, இவன் போயிட்டான் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சவங்க முட்டாள். இந்த இறங்கத்தில் Roman Reigns அவன் ஹோலிவே சாம்பியன் ஆவான், cm punk ஹோலிவே சாம்பியன் ஆவான் அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் முட்டாள்கள் தான். இதை விட பெருசு என்ன தெரியுமா? நான் former two time world champion, I am the former four time W W E champion. என்ன பார்த்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனோட புருஷன் அப்படின்னு சொல்லுவீங்க. அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? பல பேர் சொல்லுவாங்களா, Roman Reigns அடிக்கடி சொல்லுவார்ல, நீ பெக்கிலேஜோட புருஷன், உன்னோட பெக்கிலேஜ் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னு, அதை அவர் மெயின் பண்ணி சொல்கிறாரு. நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நக்கல் அடித்து பேசுகிற உங்களுக்கு மத்தியில் நான் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனாக வந்து நிற்கிறேன். Greatest of the all time, money in the bank cashing என்ன தவிர யாராவது இருக்குதா? யாரும் இல்லைல்ல.
ஏன்னா பால் ஹேமன் சொன்ன மாதிரி நெவர் பீட் ஹிம், என்னை யாராலுமே பீட் பண்ண முடியாது. ரசல் மீனியாவில் நடந்தது தெரியுமே, ரசல் மீனியாவில் நான் மெயின் ஈவெண்ட் விளாண்டது தெரியுமே, சாம்பியன் ஆனது தெரியுமே. அடுத்த ரெண்டு மாதத்தில் நான் மணி இந்த பேங்கை வெற்றி பெற்றேன். அடுத்த ரெண்டு மாதத்தில் நான் இப்போ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறேன். இந்த world heavy weight champion C M Panga C M Punk win பண்ண ஒரு சில வினாங்கால ஐந்து நிமிடத்துலேயே நான் கேஷிங் பண்ணிட்டேனே. சிஎம் பாங்கோடைய கதை முடிஞ்சிருச்சு. இப்போ சிஎம் பாங்கை பற்றி பேசி பேசி பிரயோஜனமே கிடையாது. சிஎம் பாங் தற்போதைய சாம்பியன் கிடையாது. ஓ, ஒருவேளை வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் Roman ரெயின்ஸை பற்றி பேசுகிறீங்களா? ஓ, Roman Reigns heavy weight champion கிடையாது. I am the world heavy weight champion. நான் தானே ஹெவி வெயிட் சாம்பியன். என்னை எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது. நான் ஒன்று சொல்லிக்கிறேன், என்கிட்ட இருக்கிறது ரெண்டு future, future of the two companies. Roman ரெயின்ஸையோ CM பாங்கையோ இதுக்கப்புறம் ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லாதீங்க. இதுக்கப்புறமா seth Rollins வளர்க்க போகிற இந்த பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் தான் ஃப்யூச்சர். Because நான் ஃப்யூச்சரை உருவாக்குறவன். அண்ட் நான் ஃப்யூச்சர் நான் தான், தற்போதைய ஃப்யூச்சர் நான் தான். இந்த ஃப்யூச்சர் கிட்ட தான் இப்போ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது. பார்க்க முடியாத பல விஷயங்களை இதுக்கப்புறமா பார்க்க போகிறீங்க. அண்ட் இந்த டைட்டில் பக்கம் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், தயவு செஞ்சு நான் உங்ககிட்டலாம் ஒரு வார்னிங் கொடுத்துக்கிறேன். என்கிட்ட ட்ரைபிள் பூட்ஸும் ப்ரான் பிரேக்கர் வந்து நான் பிக் டாக்கும் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் மேலே என்னுடைய செல்லாக்குட்டி ஓரக்கல் இருக்கிறாரு. ஓரக்கலுக்கும் எனக்கும் எப்போதுமே ஒரு திட்டம் உண்டும். அது என்ன திட்டம் ஓரக்கல்? Plan B. எங்கள் கிட்ட எப்போவுமே பிளான் பி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், இப்போவும் இருக்குது. எங்ககிட்ட எப்போவுமே பிளான் பி அப்படிங்கிறது இருக்கும். அந்த பிளான் பியை தேர்ந்தெடுத்து அதுக்கான நேரத்தில் நாங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுவோம். அந்த பிளான் பியை தான் நீங்கள் இப்போ சம்மர் ஸ்லாமில் பார்த்துருப்பீங்க. இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் நான் வேறு யாருக்கிட்ட இருந்து கேஷிங் பண்ணாலும் சந்தோஷம் வந்திருக்காரு. சிஎம் பங்கு எதிர்த்து கேஷிங் பண்ணோம்ல, அது ஒரு ஆனந்த சந்தோஷம். என்ன எதிர்த்து மோதத்துக்கு இந்த லாக்கர் ரூமில் தைரியமான ஆம்பளை எவ்வளோ இருக்கீங்களா அப்படின்னு பேசும்போது அந்த இடத்துக்கு வந்துட்டாவில் நம்ம எல்ஐ நைட். எல்ஐ நைட்டு இப்போ நம்ம seth Rollins பார்த்து என்ன சொல்லுவார்னா, சேத் நீ வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆகிட்ட, பட் ஆனால் சாட்டர்டே நைட் மெயின் நான் அவனை வீழ்த்தி இருக்கிறேன். அவர் ஆக்சுவலி ரொம்ப பேசினார், அதெல்லாம் தேவையில்லை, வீடியோ லென்த் ஆகிட்டு நம்ம தேவை Roman Reigns சிஎம் பங்கை பற்றி பேசினார். ஆனால் இவர் சேலஞ்ச் பண்ணார், அதை பற்றி வந்து பேசலாம். நான் உன்னை சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் உன் காலை உடச்சி உன்னை பீட் பண்ணியிருந்தேன். ஸோ அது இன்ஜூரிலேருந்து நீ இப்போ க்யூர் ஆகி திருப்பி வந்துட்ட, உனக்கு எதிராக எனக்கு ஒரு மேட்ச் வேணும்டா அப்படின்னு சொல்லும்போது seth Rollins கோச்சிட்டு போயிட்டார். அப்போ அந்த ஆடம் பீஸ் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி நடக்கிற ராவோட மெயின் இவெண்ட்டில் seth Rollins க்கு எல்ஏ நைட்டுக்கும் வேர்ல்டு ஹெவி சாம்பியன் மேட்சை கன்ஃப கன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த மேட்ச்சில் வந்து பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் மற்றும் பால் ஹேமன் இவங்கள ரிங் சைடு வந்து பேன் பண்ணுறேன். எல்ஏ நைட்டுக்கும் seth Rollins க்கும் சிங்கிள்ஸாக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஸோ மெயின் ஈவெண்ட்டில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது மக்களே. ஆஃப்டர் பேக்கர் ஆஃப்டர் பேக்கர் ஒரு விஷயம் நடக்க போகுது.